Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தா இந்த காவியா பேச்சு கேட்டுட்டு போஸ் வந்துட்டு சேது கொடுத்த பார்ட்டியில் கலந்துக்க முடியாமல் தவியாக தவிச்சு அந்த காவியா விட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிருது. இங்கே பார்த்தா பார்ட்டியெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்புறம் மறுநாள் சேது கேட்குறாரு, என்ன என்ன போஸு நேற்று லேட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கவும், ஆமாண்ணே அவள் போனா அது இதுன்னு சொல்லி லேட்டாக்கி விட்டுட்டா, இன்னைக்கு பார்ட்டி வச்சுக்கிறோனே, எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி போஸு நேற்று மாதிரியே நம்ம எல்லாருமா சேர்ந்து பார்ட்டி வச்சுருவோம், நீ அதே இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து அதே இடத்துல கூடுறதுக்காக சேது வந்துட்டு பார்ட்டிக்காக கருப்புக்கிட்ட சொல்லிடுறாரு. அப்புறம் பார்த்தா இங்கே தமிழும் மலரும் சேர்ந்து, அக்கா நம்ம இப்போவே போயிட்டு நம்ம காலேஜுக்கு போவோம், உங்கள் டுட்டோரியல் காலேஜில் போயிட்டு உங்களை உங்களுக்கு இப்போ அட்மிஷன் போட்டுருவோம்க்கா அப்படின்னு சொல்லும்போது, என்ன தமிழ் உடனே வா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா நம்ம இப்போ போனாதான் கரெக்டாக இருக்கும், எது செஞ்சாலும் உடனே செஞ்சிடணும், வாங்க நல்லா சாமியை கும்பிட்டுக்கங்க, ரெண்டு பேரும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு நம்ம மலரை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக சேது வர்றாரு. என்ன ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்கவும், அது வந்து மாமா பன்னெண்டாவது படிக்கணும்ல, அதனால டுட்டோரியல் காலேஜில் தமிழ் சேர்த்து விடுறேன்னு சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள், நீ நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், தனம் நீ பார்த்துக்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அங்கே த தமிழ் வந்துட்டு மலருக்கு அட்மிஷன்லாம் போட்டு நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நன்றி தமிழ், நீ எனக்காக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா எதுக்குக்கா எனக்காக நன்றி சொல்கிறீங்க, நீங்கள் என்னோட அக்கா, நீங்கள் எனக்கு கூட பிறந்த மாதிரி தான், அதெல்லாம் நீங்கள் எனக்கு நன்றி சொல்லி என்னை வேற ஆளாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து, என்னடி ரெண்டு பேரும் சோடி போட்டுட்டு எங்கடி போயிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்கவும், அது வந்து அம்மாச்சி அக்கா படிக்கணும்னு சொன்னாங்கல்ல, அது சம்மந்தமாக காலேஜில் அன்னைக்கு நல்ல நாளாக இருந்துச்சு, அட்மிஷன் போட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் தான் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லும்போது, நல்ல விஷயம் பண்ணடி, நீ நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், உன்னோட வாழ்க்கையை நினச்சி தான் எனக்கு கொஞ்சம் கவலையாகவே இருந்துச்சு, இப்போது எனக்கு எந்த கவலையும் இல்லை மலரே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எங்கிட்டு கருப்பு வந்துட்டு பார்ட்டிக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாரு. தமிழை வந்துட்டு காலேஜுக்கெலாம் போயிட்டு வந்துடுறாங்க. நைட்டு வந்துட்டு தமிழ் வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கடி உன் மாமாவை காணா அப்படின்னு தனத்துக்கிட்ட கேட்கவும், அது வந்துக்கா மாமா நேற்று பார்ட்டியை சே போஸ் மாமா வரலைன்னு சொல்லிட்டு திரும்பவும் இன்னைக்கு பார்ட்டி கொடுக்க போறாராம் அப்படின்னு சொல்லும்போது, ஓஹோ ரொம்ப குடிக்கிறாரு போலயே இவரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா சேது வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் கண்ட மணிக்கு குடிச்சிட்டு அங்கங்கே விழுந்து கிடக்காங்க.
இங்கே வந்து சேது கேட்குறாரு போஸுக்கிட்ட, அந்த வண்டுகிட்ட இருந்து நீ எப்படி அந்த விதையை எடுத்த அப்படின்னு சேது கேட்கவும், அது வந்தானே அது அந்த வண்டை அப்படியே பிடிச்சி தூக்கி நான் அந்த பச்சைலைய அப்படியே எடுத்துட்டேனே, அந்த இலையில இருந்துச்சுல அதை தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது சேதுவுக்கு சந்தேகம் வருது. அப்போது இவன் மருந்து எடுக்கலை, இந்த முறையிலேயே நம்ம மருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது நினச்சி பார்க்குறாரு. கண்டிப்பாக போஸ் மருந்து எடுத்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு ஒரு ஞாபகம் வருது. போஸ் வந்துட்டு குடிபோதையில உளறது அவனுக்கே தெரியல. அப்புறம் பார்த்தா சேது மறுநாள் காலையில நடேசனை கூப்பிட்டு, அண்ணே இங்க பாருங்கண்ணே, நான் சொல்றதை கவனமா கேளுங்க. போஸ் ஒன்றும் மருந்து எடுத்துட்டு வந்த மாதிரி தெரியல. நேற்று குடிச்சிட்டு அவன் எல்லா உண்மையும் உளறிட்டான். அவன் சொன்ன மாதிரி மருந்து எடுத்திருக்கவே முடியாது. அந்த விதை ஒரு கூட்டில் தான் இருந்துச்சு. அந்த கூட்டில் இருந்து தான் அந்த விதையை எடுத்துட்டு வந்தோம். அந்த விதையை எடுக்கிறது அம்புட்டு சுலபமான விஷயம் கிடையாது. அவன் மருந்து எடுக்கலை, அவன் மருந்து எடுத்ததா நினச்சி அப்பா அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க போறாரு, நம்ம அதை விடவே கூடாதுனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ சேது வந்துட்டு நடேசன்கிட்ட சொல்லவும், என்னதாப்பா பண்றது இப்ப அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்குறாரு. இப்போ நம்ம உடனேயே அந்த கிராமத்துக்கு போகணும், அங்கே ஏதாவது நமக்கு துப்பு கிடைக்குதான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா நடேசன் சொல்றாரு, சரி வாப்பா சேது நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லவும், சரிண்ணே அங்கே போயிட்டு அங்கே உள்ள மக்கள்கிட்டலாம் விசாரிச்சு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் நடேசனும் சேர்ந்து அந்த சிறுமலை கிராமத்துக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தா தமிழ் வந்துட்டு காலேஜுக்கு கிளம்பி போயிட்டாங்க. தமிழுக்கும் வந்துட்டு இந்த உண்மையை எப்படிடா நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாவே இருக்காங்க. நிறைய வழியில யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு சேது வந்துட்டு சிறுமலைக்கு போயிடுறாரு. அங்க போயிட்டு அந்த கிராம மக்கள்கிட்ட எல்லாம் விசாரிக்கிறாரு. சேதுவை பார்த்ததுமே அவங்க எல்லாம் வந்துட்டு, வாங்கயா வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அமைச்சரையா எப்படி இருக்காரு, நீங்க பண்ண காரியத்தினாலதான் எங்களுக்கு பொழப்பு தலப்பெல்லாம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சேதுவுக்கு நன்றி சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, எனக்கு இப்போ ஒரு முக்கியமான தகவல் தேவைப்படுது அப்படின்னு சேது சொல்லவும், காட்டுக்குள்ள எதுவும் சிசிடிவி கேமரா வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அது வந்துங்கய்யா விலங்குகளோட நடமாட்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள சிசிடிவி கேமரா வச்சிருப்பாங்கய்யா, ஆனா அவங்க கிட்ட போய் நம்ம என்னையா கேட்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. அங்கே வனத்துறை அதிகாரிகளோட ஆஃபீஸ் இருக்கு, நீங்கள் அங்கே போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு நடேசனை கூட்டிட்டு அந்த வனத்துறையோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. வணக்கம் சார் அப்படின்னு சொல்லும்போது, வாங்க நீங்களாம் யார் அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் அமைச்சர் ராஜாங்கம் அவங்களோட பையன், எங்களுக்கு ஒரு முக்கியமான ஆதாரம் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது, போன மாதம் நான் என்னோட மனைவி அப்புறம் என்னோட தம்பி மூணு பேருமா சேர்ந்து அந்த காட்டுக்குள்ளே மருந்து எடுக்கிறதுக்காக போயிருந்தோம், என் அப்பா உசுரை காப்பாத்துறதுக்காக. அப்போது அந்த வண்டுகளை நாங்கள் தான் அடித்து அப்போது அந்த விதையிலேருந்து நாங்கள் தான் மருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இப்போது அதுக்கான வீடியோ ஆதாரம் எதுவும் இருக்குமா? நீங்கள் காட்டுக்குள்ளே விலங்குகளை கண்காணிக்கிறதுக்காக கேமரா வச்சுருப்பீங்களாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாம் சார், நாங்கள் பழைய வீடியோலாம் எங்ககிட்ட இருக்கான்னு தெரியல, இருங்க செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு லேப்டாப்பில் செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் பார்த்தா கரெக்டாக அன்னைக்கான வீடியோ இருக்குது. சார் இந்த வீடியோவான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை அதிகாரிகள் காட்டுறாங்க. அதில் வந்துட்டு சேது தமிழ் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது, சேது வந்து தமிழை காப்பாற்றினது, இப்படி எல்லாமே பதிவாகிருக்கு. அப்புறம் பார்த்தா சார் சார் கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிட்டு அந்த இடத்த ஜூம் பண்ணி பார்க்குறாரு. தமிழ் தான் போய் அங்கே மருந்து எடுக்கிறாங்க. மருந்து எடுத்துட்டு வர்ற வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்க நான் மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறதும் பின்னாடி போஸ் வந்து அடிச்சுட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு போகிறதும் சேது வந்துட்டு அந்த வீடியோவில் பார்த்துறாரு. என்ன என்னப்பா சேது இப்படி பண்ணிட்டு அந்த பையன் போசு பையன் அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் சொல்கிறாரு. ஆமாண்ணே, அதான் எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துச்சு. நேற்று குடிபோதையில் அந்த நாய் உளறிட்டான், அவனை சும்மா விடக்கூடாது, அப்பா ஒரு கோடி ரூபாய் அவனுக்கு கொடுக்கறதா சொல்லிக்கிட்டு இருக்காரு, அது நடக்கவே கூடாதுனே அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி சேது இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் கேட்கவும், சார் எங்களுக்கு இந்த வீடியோ ஆதாரத்தை எங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் இது எங்களுக்கு கொடுக்கக்கூடாது தான், உங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வனத்துறை அதிகாரிகள் வந்து அந்த வீடியோவை சேதுக்கிட்ட ஒப்படைக்கிறாரு. சேதுவும் நடேசனும் வந்துட்டு வேகமாக வீட்டுக்கு வர்றாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.